அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரோட்டுக்கடை தண்ணி தக்காளி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சுத்தமாக நான் சேர்க்கலை, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். அதில் ஹாஃப் டீஸ்பூன் கடுகுளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, குயிக்காக தயார் பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த ஆயிலில் நல்லா குக் பண்ணுங்க. நான் தண்ணி சுத்தமாக சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். ஆயிலில் நல்லா நம்ம குக் பண்ணும் போது அந்த தக்காளியுடைய ரா ஸ்மெல் நமக்கு போகும். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போது ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்க்கையில் நமக்கு கொஞ்சம் வத்தி வர்றதுக்கு கரெக்டாக வரும். இப்போ இது லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்கட்டும். நான் ஒரு கால் கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது நல்லா புளிச்ச மாவுங்க, முத நாள் ஆட்டின மாவு. நல்லா புளிச்சிருந்தாதான் சட்னி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதில் அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி அந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன் நான். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த இட்லி மாவை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது மிக்ஸ் பண்ணி கொதிக்கையில் நமக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ப்ரௌன் சுகர் நான் சேர்த்துக்கிறேன். அது ஸ்வீட்னா கொடுக்காதுங்க, ஜஸ்ட்டு கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், அதுக்காக சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இது குக் ஆகட்டும். நான் இட்லியை வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இட்லிக்கும் அந்த தண்ணி தக்காளி சட்னிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போதும் நம்ம தக்காளி சட்னியை தொட்டு சாப்பிடுவோம். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா சலம சலம ஊற்றி சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கடைசியாக நீங்கள் வந்து உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சாஃப்டான இட்லி கூட இந்த தக்காளி தண்ணி சட்னி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.